கடற்கரும்புலி மேஜர் நந்தன். ஆண்டாண்டு காலமாய் அடிமைத்தளைக்குள் சிக்கியிருந்த ஆனையிறவு பெருந்தளத்தினை மீட்டெடுப்பதற்காக தேசிய தலைவர் அவர்கள் பாரிய திட்டங்களை தயார்படுத்துகின்றார். அந்த திட்டங்களில் ஒன்றுதான் ஆனையிறவு தளத்திற்கு அண்மையில் உள்ள பாலத்தினை தகர்ப்பது. அந்த தாக்குதலுக்காக 3 கடற்கரும்புலிகளை வழிநடத்தும் பொறுப்பு மேஜர் நந்தனிடம் விடப்படுகின்றது. தாக்குதலுக்காக கரும்புலிகளை வழிநடத்தி சென்ற போது இவர்கள் எதிர்பார்த்து சென்ற இலக்கு கிடைக்கவில்லை. இவர்களுக்கான உணவும் நிறைவடைந்து விடுகின்றது. இந்த நிலையில் தனது வேவுத்திறன் மூலம் ஆனையிறவு தளத்தினுள் புகுந்த நந்தன் அவர்களுக்கான உணவினை எடுத்து கொண்டு வந்து கொடுத்து 4 நாட்கள் பத்திரமாக பராமரித்து தளத்தில் சேர்த்து விடுகின்றான். ஆனையிறவு தளப்பகுதி தாக்குதல் முறியடிப்பில் 26/9/99 அன்று வீரச்சாவையும் அணைத்துக் கொள்கின்றான்.